எருமேலி அப்படி ஆதிசாஸ்தா தர்மசாஸ்தா சன்னதிக்கு எதிர்க்க ஒரு இடம் இருக்கும், ஒரு வீடு மாதிரி இருக்கும் சாதாரணமாக. அந்த புத்தன் காவு புத்தன் கோவில் என்று சொல்லுவார்கள். ஒரு வீடு அது. என்ன அந்த வீட்டில் விசேஷம் அப்படின்னா, மகிழ்ச்சியோடு போரிடும் போது ஐயப்பன் ஒரு தங்க கத்தி வச்சு சண்டை போட்டார்ல, அந்த கத்தி அந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அதை பார்க்கலாம். அதே மாதிரி ஐயப்பன் பந்தள அரண்மனையிலிருந்து புறப்பட்டு புலிப்பால் கொண்டு வருவதற்காக போறார். அதாவது கதைப்படி எல்லாருக்கும் தெரியும். தாயவள் தலைவலி நோயென புலம்பிட கானகம் சென்றான் மாமணிகண்டன். ஓகேயா? வன்புலிகள் கூட்டம் தன்னையே கூட்டி வந்தான், வன்புலிகள் கூட்டம் தன்னையே கூட்டி வந்தான், இருமுடிகட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இது மாதிரி ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. ஒரு புலி கூட்டத்தோட வர்றார் ஐயப்பன். பந்தளனே பயந்து போயிடுறான். ஐயோ என்னடா அது, ஒரு புலிப்பால் கேட்டால் ஒரு கப்பு கேட்டால் இவன் வந்து ஆயிரம் கப்பு கொண்டு வந்துருக்கான். ஐயப்பா தயவு செஞ்சு இந்த புலியை கொண்டு விட்டுடு, மக்கள்லாம் பயப்படுறாங்க, இது எங்கேருந்து கொண்டு வந்து அவன் கொண்டு போய் விட்டுடுறோன்னா, ஐயப்பன் புலியில் திரும்பி பந்தளத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும் இந்த ஊர். அந்த இடத்துக்கு பேர் புலிக்குன்னுன்னு பேர். இன்றைக்கும் இருக்குது. பந்தளத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர். அங்கே என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த புலிக்குன்னுல புலியுடைய பாதங்கள் பதிந்திருக்கு.